அமெரிக்காவின் அலபாமா மாகாணம் பர்மிங்கம் நகரில் உள்ள கேளிக்கை விடுதி ஒன்றில் நேற்று இரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டில் திடீரென கேளிக்கை விடுதிக்கு காரில் வந்த கும்பல் ஒன்று விடுதியின் அருகில் நின்று கொண்டிருந்தவர்களை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளது. இச்சம்பவத்தில் நால்வர் உயிரிழந்ததோடு 18 பேர் காயமடைந்துள்ளனர்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் காயமடைந்தவர்களை வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். மேலும் துப்பாக்கிச் சூடு நடாத்தியவர்களை தேடும் பணியும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளனர். ஈரானின் தலைநகர் தெஹ்ரானில் நிலக்கரி சுரங்கம் ஒன்றில் திடீரென ஏற்பட்ட மீத்தேன் வாயு வெடி விபத்து காரணமாக 50 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த வெடி விபத்தானது சனிக்கிழமை இரவு 9 மணியளவில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. சம்பவத்தின் போது 69 ஊழியர்கள் சுரங்கத்தில் இருந்துள்ளதாக மாகாண ஆளுநர் ஜாவத் கெனாசர்தி தெரிவித்துள்ளார். தெற்கு கொராசான் மாகாணத்தில் நடந்த இந்த வெடிப்பில் 50 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 20க்கும் மேற்பட்டோர் காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளனர். தபாசில் அமைந்துள்ள இந்த சுரங்கத்தின் 2 தொகுதிகளில் மீத்தேன் வாயு கசிவால் வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. வெடிப்பை அடுத்து முதற்கட்டமாக 30 பேர்கள் இறந்துள்ளதாகவே தகவல் வெளியானது. ஆனால் அதன் பின்னர் 51 பேர் இறந்துள்ளதாகவும் காயமடைந்தவர்கள் எண்ணிக்கை 20 கடந்துள்ளதாகவும் தகவல் வெளியானது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் இரங்கல் தெரிவித்துள்ளதுடன் இந்த வெடிவிபத்து பற்றி விசாரிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.